ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்குறது, இப்போ வந்து நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணால் என்னால் வந்து சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா, notification வரதுக்குள்ளார அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஷின்ஸ் எல்லாம் வந்து கேட்குறது கரண்ட் அகாடமிக் இயரில் பிஎட் முடித்தவங்க, ப்ளஸ் வந்து இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ தான் ஃபைனல் இயர் வந்து படிச்சுட்ருக்கேன். அதாவது மாஸ்டர் டிகிரியில் ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கேன். அதே போல் பிஎட்டில் ஃபைனல் டிகிரி படிச்சுட்ருக்கேன். என்னால் வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஃபைனல் இயர் வந்து படிக்கிறப்ப அப்ளை பண்ணது டெட்டு மட்டும் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா அப்ளை பண்ண முடியும். TRBக்கு நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், சரிங்களா? இப்போ எக்ஸாம் ஸ்லிப் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ஜூனில் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, சரிங்களா? ஜூனில் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நவம்பரில் கால்ஃபர் வருதுன்னு வச்சிங்களேன். நவம்பரில் கால்ஃபர் வரும்போது அதுக்கான மார்க் ஷீட்டு இது எல்லாமே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து மார்க் ஷீட்டு அந்த சர்டிஃபிகேட் இது எல்லாமே வரல அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு. ஏன்னா TRBயில் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணும்போது நமக்கு என்னென்ன கேட்கும் அப்படின்னா நீங்கள் வந்து 10th 12th mark sheet இது எல்லாமே கேட்கும். அதுக்கடுத்து UG PG degree mark sheet, சரிங்களா? இண்டிவிஜுவல் மார்க் ஷீட்டு, அப்படி இல்லை அப்படின்னா ஓவரால் மார்க் ஷீட்டு இது எல்லாமே என்ன பண்ணும் கேட்கும், சரிங்களா? அப்போ அதுக்கடுத்து பிஎடோட மார்க் ஷீட்டு, அதோட டிகிரி, இது எல்லாமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தேவையானது எல்லாமே இப்பயே வந்து என்ன பண்ண சொல்கிறாங்க, அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அந்த லாஸ்ட் டேட்டு, இப்போ லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் 31, நவம்பர் 30, 29 இந்த மாதிரி முடியுது அப்படின்னா அதுக்குள்ளார உங்களுக்கு மார்க் ஷீட்டு இது எல்லாமே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து இன்னும் ஒரு சில பேர் வந்து கேட்குறது என்னென்னா, நான் இப்போலேருந்தே படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கேன், அது வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் சேமான வீடியோ தான் இது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சுட்டு ஒரு ஸ்கூலில் போய் ஒர்க் பண்ணிவிட்டு அங்கே ப்ரெஷர் தாங்க முடியாமல் அதுக்கப்புறம் தான் சரி நம்ம வந்து எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் இப்போ கரண்ட் அகாடமிக் இயரில் படிக்கக்கூடிய கேண்டிடேட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து படித்து முடிப்போம், முடித்தோடனே TRBயில் வந்து ஒர்க் போகணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆர்வமாக இருக்காங்க. நீங்கள் வந்து ரிசல்ட்டு, ரீசெண்ட் டைம் ரிசல்ட் இதெல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், முடிச்சிருப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸாம்ஸில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, செலக்ட் பண்ணியிருப்பாங்க, செலக்ட் ஆகிருப்பாங்க. அது காரணம் என்னென்னா அவங்க முன்கூட்டியே வந்து என்னது படிக்கிறதா, சரிங்களா? நீங்களும் முடித்தோடனே பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து என்னது இப்போலேருந்தே உங்களுடைய ஸ்டடி வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதுவுமே இல்லை, நம்ம பிஜியில் படிக்கிறதா, சரிங்களா? பிஜியில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய சிலபஸ் தான். நீங்கள் வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். சிலபஸை டவுன்லோட் பண்ணுறதுக்கு வெப்சைட்லேயே இருக்குது, சரிங்களா? நம்ம ஆல்ரெடி ஒரு சில இதெல்லாமே போட்டிருக்கோம், சரிங்களா? சிலபஸை TRB வெப்சைட்லேருந்து என்ன பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பண்ண வேண்டியது சிலபஸ் கம்ப்ளீஷன், சரிங்களா? இப்போ கரண்ட்டாக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு லைப்ரரியில், காலேஜ் லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா தேவையான புக்ஸ், ஏகப்பட்ட புக்ஸ் வந்து என்ன பண்ணும், அவைலபிளாக இருக்கும். இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்தி முடிஞ்சால் அந்த மாதிரியான புக்ஸை வாங்கி வச்சிங்க, இல்லைன்னா ஜெராக்ஸ் போட்டுங்க, சரிங்களா? அது உங்களுடைய சாய்ஸ், சரிங்களா? அந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா காலேஜை விட்டு வெளியே வந்துட்டிங்கன்னா அந்த புக்கெலாம் கிடைக்கிறது ரொம்ப வந்து ரேரு, நம்ம வந்து தேடி அலையிற மாதிரி இருக்கும். சரிங்களா? காலேஜில் எல்லாமே இருக்கும். லைப்ரரியில் நம்ம ஒரு சில பேர்லாம் லைப்ரரி பக்கமே போயிருக்க மாட்டோம். சரிங்களா? ஆனால் நம்ம TRBன்னு வந்துட்டோம் அப்படின்னா அது எல்லாமே தேடி தான் ஆகணும், அலைஞ்சு தான் ஆகணும். ஸோ நீங்கள் கரண்ட் இயர் படிக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான புக்ஸ்லாம் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி டவுன்லோடு சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கான புக்ஸு இதெல்லாமே உங்களுடைய லைப்ரரியில் ரெஃபர் பண்ணி எடுத்து வச்சிங்க. இல்லை நான் படித்து முடிச்சிட்டேன், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுடைய சிலபஸை டவுன்லோட் பண்ணி ஃபஸ்ட்டு சிலபஸ்க்கான மெட்டீரியல் எல்லாமே கலெக்ஷன் பண்ணி சிலபஸை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? இல்லை நான் கோச்சிங் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கேன் அங்கேயே சொல்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து கோச்சிங் கிளாஸஸ் போக முடியல, என்கிட்ட மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே இருக்குது அப்படின்னா உங்களோட ப்ரிப்பரேஷனை வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பண்ண வேண்டியது சிலபஸ் வந்து ஒவ்வொரு யூனிட்டாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு யூனிட் எடுத்திங்கன்னா அந்த யூனிட்டை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். ஃபஸ்ட் யூனிட்டில் கொஞ்சம், ரெண்டாவது யூனிட்டில் கொஞ்சம். ஏன்னா நமக்கு வந்து மெட்டீரியல் வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்போம். சரிங்களா? அந்த மாதிரி வச்சுருக்கிறப்ப ஒரு ஒரு புக்காக ஒரு ஒரு நோட்டாக எடுத்து படித்தோம் அப்படின்னா அது எல்லாமே மிங்கிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு யூனிட் அப்படின்னா மார்க் பண்ணி வச்சுங்க. இந்தந்த புத்தகத்தில் இது எல்லாமே ஃபஸ்ட் யூனிட்டு, இந்தந்த புத்தகத்தில் இது எல்லாமே செகண்ட் யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணி வச்சுங்க, மார்க் பண்ணி வச்சுங்க. அது யூனிட் வைஸாக ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியலை வந்து பிரிங்க. சரிங்களா? பிரித்து வச்சுட்டு உங்களுக்கான கண்டென்ட் எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்ஜெக்டிவ் புக்ஸு, அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்ஜெக்டிவ் புக்ஸும் வாங்கிக்கிங்க. அல்லது டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர், அல்லது எங்கேயாவது யார்ட்டையாவது ப்ரீவியஸாக கேட்டு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வாங்கி வச்சுங்க. அதை டெஸ்ட் எழுதி பாருங்கள். அதுக்கடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இதெல்லாமே பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பர் வாங்கணும் வேணும் அப்படின்னா ஒரு சில புக்ஸாகவே இருக்குது. சரிங்களா? ஆன்லைனில் தேடி பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் ரொம்ப முக்கியம் கீ ஆன்சர்ஸ் வந்து பார்த்து வச்சுங்க. TRB கீ ஆன்சரோட ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிங்க. ஏன்னா நாங்கள் பார்க்குறப்ப என்னுடைய மேட்சஸ்க்கு ஒரு சில கீழாம் பார்த்தோன்னா நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்கூடிய ஆன்சர்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், கீழே கொடுத்துருக்கிறது அதாவது அவங்க புக்கில், ஏன்னா அவங்க மாற்றி கொடுத்துருக்கலாம். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி புக் வந்து பார்த்தீங்க, ஒரு கைடு எதனாச்சும் வாங்கி பார்த்தீங்கன்னா அதில் கீ ஆன்சரை ஃபைனலைஸ் பண்ணிங்க. ஏன்னா நமக்கு அது மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அதே ஆன்சர்ஸ் தான் TRBலையும் வரும். ஏன்னா ஒரு ஒரு மார்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த மாதிரி கைடுவாக பார்க்குறப்ப ரீசெக் பண்ணிங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே எழுதி பார்த்தாலே போதும். ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் இதெல்லாமே பார்த்தாலே போதும். நமக்கு வந்து பிஜிக்கான சிலபஸ் தெரியும். சைக்காலஜி, எஜுகேஷன் psychology நம்மளுடைய மேஜரு. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இதெல்லாமே இருக்குது. எஜுகேஷன் psychology வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 30 மார்க்ஸ் இருக்கும். நம்மளுடைய மேஜர் பார்த்திங்க அப்படின்னா 110 மார்க்ஸ் இருக்கும். மொத்தம் 140 மார்க்ஸு. அப்போ அந்த 10 மார்க்ஸ் பார்த்திங்கன்னா ஜிகே இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த ஜிகேல பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வரும், ஸ்போர்ட்ஸ் நியூஸ் வரும், அதிலே தமிழ் கொஷின் இருக்குது, ஹிஸ்ட்ரி கொஷின்ஸ் இருக்குது.
நம்மளுடைய தமிழ்நாடு பண்பாடு கலாச்சாரம் அதை பற்றின ஒரு சில கொஷின்ஸ் எல்லாமே இருக்கும். சயின்ஸ் கொஷின்ஸ் இது எல்லாமே இருக்கும். 10 கொஷினும் 10 விதமாக இருக்கும். ஒரு சில டைம் அப்ரிவேஷன் இது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். 10க்கு ஒரு சில பேர்லாம் 8 போடுவாங்க, 10மே போடுவாங்க, 5, அதில் 5 மார்க்ஸ் வந்து நம்ம கன்ஃபார்மாக எடுத்துடலாம். மீதி இருக்கக்கூடிய அந்த 30 தான் நமக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணணும் பார்க்கணும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து காலேஜில் இப்போ தான் ஃபைனலாக படிச்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களோட மெட்டீரியல் எல்லாமே காலேஜில் இருக்கிறப்ப கலெக்ஷன் பண்ணி வச்சிங்க. இல்லை படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியல் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு டைம் ஷெட்யூல் போடுங்க. ஒரு யூனிட் 10 நாளில் படித்து முடிக்கணும், அடுத்த யூனிட் அடுத்த 10 நாளில் படிக்கணும். உங்கள் கண்டென்ட்டு உங்களுக்கு தான் தெரியும், அது 10 நாளில் படிக்க முடியுமா அல்லது 15 நாளில் படிக்க முடியுமாங்கிறது. அதனால் உங்களுக்கு கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து என்ன பண்ணுங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சிலபஸ் ஒரு யூனிட்டை படிங்க, அடுத்து அதுக்கு டெஸ்ட் எழுதி பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இருந்தால் பாருங்கள். அது ரொட்டீனாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது டவுட் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அதை வந்து கிளாரிஃபை பண்ண ட்ரை பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.